வணக்கம் பாலமுருகன். மறுபடியும் இந்த துருத்தி பெரியாரை கையில் எடுத்து இழிவுபடுத்தியிருக்கிறான். இப்போ பெரியாரை கையில் எடுப்பதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரங்க எல்லாருமே யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயத்துல பாலியல் வழக்குல சிக்கி இருக்கவும் அவங்களை காப்பாத்துறதுக்கு இந்த கேடுகட்ட கபோதி, இந்த கேடுகட்ட பொறுக்கி அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டா இங்க இருக்கக்கூடிய யாரு பெரியாரிஸ்டுகள் எல்லாமே இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி மடை மாற்றம் செய்வதற்கான வேலையை இந்த எச்ச பண்ணியிருக்கிறான். அது என்ன பண்ணியிருக்காங்கிறத கேளுங்க.
பெரியார் கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இல்ல. உலக பொதும் உலக நெறி ஒன்றுக்கு வாழ்வியல் நெறி திருக்குறள். அதை மடம் தீங்க கம்பே. அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறது சமம்னு சொல்லிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒண்ணா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்த ஆனமத்தா பெரியார்? எதாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெளியேற்றி விட்டாரு. போங்க, அப்புறம் பேசுவோம்.
எத்தனை முறை பதில் சொல்லி பதில் சொல்லி புளித்து போன ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பரப்புவதின் மூலமாக அந்த பொய்யை உண்மை என்று ஆக்குவதற்கு முயற்சி செய்யக்கூடிய வேலையை பார்ப்பனியம் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அதன் அடிப்படையில தான் தந்தை பெரியார் அவர்கள் திருக்குறளை மலம் என்று சொன்னார் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்ப்பனர்களும் பார்ப்பன அடிவருடி கும்பல்களும் பார்ப்பனர்களுடைய எச்சை பொறுக்கிகளும் பார்ப்பனர்களுடைய எலும்புகளை நக்கக்கூடிய ஆட்களும் தொடர்ச்சியா செஞ்சு வந்தாங்க. முந்தானத்துக்கு கூட்டியிருக்கக்கூடிய அந்த மீட்டிங்ல கூட இந்திரகுமார் தேரடி என்ன பண்ண மிக தெளிவாக இந்த பெரியார் திருக்குறளை மலம் என்று சொன்னாரா அப்படிங்கிற விளக்கத்தை பக்காவா சொல்லி அதுக்கான விளக்கத்தை சொல்லியிருக்கிறாரு. இவன் என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்துகிட்டு மொழியை, தமிழ் மொழியை பெரியார் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா சனியன் என்று சொன்னார், தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். ஏண்டா சோறு தின்ற வாய அன்னைக்கு நீ சோத்த தின்னியா, சோத்த விட்டு வேற எதையா தின்னியாடா? நீதானே அன்னைக்கு பெரியாரை வந்து நீ புகழ்ந்து பேசும்போது மொழி என்பது பின்னோக்கி இருக்கு, பார்ப்பனர்களுக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறது, அந்த மொழி வளர்ச்சி அடையாமல் அப்படியே என்ன சொல்றது அப்படி குறுகி போயிருப்பதற்கு இங்க இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளும் இந்த பார்ப்பனருக்கு ஜால்ரா போடக்கூடிய விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மொழி டெவலப்மெண்டே இல்லாம இருக்கு. அந்த விஞ்ஞான வளர்ச்சியை நோக்கி ஒரு மொழி நகர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தந்தை பெரியார் சொன்னதை எந்த வாய் பேசுச்சு? உன் வாய் தானே பேசுச்சு. இன்னைக்கு என்ன வந்து அப்படியே அப்படியே ஒண்ணு தெரியாத அப்ராணி மாதிரி வந்துகிட்டு அப்படி பூசி மொழுகிற மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். மொழியில் இருந்துதான் இந்த சமூகம் உருவாகிறது. அந்த வெண்டக்கா விளக்கண்ண விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? மொழியிலிருந்து ஒரு சமூகம் உருவாகி இருக்கின்றது. அந்த மொழி சம்பந்தமான அடிப்படை புரிதல் என்கிறது உனக்கு இருக்கா? அந்த மொழி எங்க போய் டிரான்ஸ்பரேஷன் ஆயிருக்குங்கிற ஒரு விஷயம் உனக்கு முதல்ல தெரியுமா? இவனுடைய நோக்கம் என்பது மிக மிக தெளிவாக இருக்கின்றது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆட்களை டைவர்ட் பண்ணி விடுறது, மடை மாற்றம் செய்து விடுறது மட்டும்தான் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான வேலை. இவன் யாருக்கு யாருக்கு வேலை பார்க்கறான்னா, RSSக்கு வேலை பார்க்கறான், பிஜேபிக்கு வேலை பார்க்கறான், இங்க இருக்கக்கூடிய ஏடிஎம்கேக்கு வேலை பார்க்கறான், இந்த ஆளுநர் ரவிங்கிற ஆளுக்கு வேலை பார்க்கறான். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர் நலனை பாதுகாக்கக்கூடிய திமுக அரசு இந்த ஆட்சியின் மீது எவ்வாறெல்லாம் சேத்தை வாரி இறைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வீட்டுக்குள்ள உட்காந்து நல்லா லைட்டுக்கு முன்னாடி பேப்பர்ல உட்காந்து எழுதிக்கிட்டு அடுத்த நாள் காலையில வந்து பிரஸ்ஸை சந்திப்பான். அதுவும் இந்த ஸ்வீட் பாக்ஸ் வாங்கியிருக்கக்கூடிய இந்த பிரஸ் இருக்கு பார்த்தீங்கல்ல, அவனுங்களையா கரெக்டா விட்டு கேள்வி கேட்க வர்றது. நேற்றுக்கு தான் கரிகாலனுக்கு பிறந்த நாள். அந்த கரிகாலனை விட்டு அவன் வாய்க்குள்ள மயக்க சொருக விட்டுருந்தோம்னா அவனை மூச்சு முட்டை முட்டை கேள்வி கேட்டு அவன் காதுல ரத்தம் வர வச்சிருப்பா. அப்படி அந்த மாதிரி ஒரு மயக்க ஒரு கரிகாலனை வந்துக்கிட்டு உள்ள விட்டுருந்தோம்னா இவன் டவுசர்ல ஒண்ணு கடிக்கக்கூடிய அளவுக்கான வேலையை செஞ்சிருப்பாரு. அதுல இவனே சொல்லிட்டான், யோ கரிகாலா, நீ என்னுடைய டிபேட்க்கு வரவே வராத. ஏன்டா வரக்கூடாதுன்னு சொல்ற? நீ அப்ப எழுதி வச்சுக்கக்கூடிய ஆள் மட்டும்தான் உன்கிட்ட வந்து கேள்வி மசூல் வந்து உன்கிட்ட கேட்கணுமா? அப்போ நீ எழுதி கொடுக்கக்கூடிய கேள்வியை கேட்பதன் மூலமாக நீ சொல்லக்கூடிய பதில ரெண்டு பேரும் வச்சு பேசி என்ன சொல்றது, உங்க வீட்டுக்குள்ளே வச்சு நிகழ்த்திக்க வேண்டியதானே? பொது வெளிக்கு எதுக்கு நீ அதை கொண்டுட்டு வர்ற? பொது வெளிக்கு கொண்டுட்டு வந்தனா யார் வேண்டுமானாலும் உன்னிடம் கேள்வி கேட்பார்கள். இது ஜனநாயகம். நீதானே பெரிய மயர புடுங்கிற பிரபாகரன் மகன், என்னுடைய மகன், அவன் அந்த ஆண்மை உள்ளவன், வீரம் உள்ளவன், ஆண்மை உள்ளவன், வீரம் உள்ளவன், ஒரு சாதாரண கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாத ஓடி ஒளியிற கடந்துக்கிட்டு நீ பெரிய வீரன் கரிகாலா, என்னோட டிபார்ட்டுக்கு நீ வரவே வராத. ஏன் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது? யார் வேண்டுமானாலும் உன்னை கேள்வி கேட்கலாம். ஏன்னா நான் தான் தமிழகத்தை படுத்து கிடக்கக்கூடிய தமிழகத்தை தூக்கி அப்படியே நட்டமா நிப்பாட்ட போறேன்னு சொல்லக்கூடியது ஆள் யாரு? நீ தானே, உன் மூஞ்சி தானே, பார்த்த காரி துப்புற மாதிரி கூடிய உன் மூஞ்சி தானே. ஏன் இதெல்லாம் பாடி ஷேம்ல வருமா அப்படின்னு கேட்டா நாங்க சொல்லல, இது எல்லாமே இவன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இவனுக்கு தகுந்த போல் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு தான் நாம தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா யார் அந்த சார் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு, இவன் நீட்டா வந்து மறுபடியும் பெரியாரை கையில் எடுக்கிறான். ஏன் என்று கேட்டால் பெரியாரை கையில் எடுத்தால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களை பக்காவாக திசை திருப்பிட முடியும். மாற்று என்பது கொள்கையின் அடிப்படையில் ஏற்படுவது. கொள்கை என்பது இங்க அரசியல் பின்புலத்தில் இருக்கிறவங்க அந்த கொள்கையை முழுமையாக செயல்படுத்துவது கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். ஆனால் பெரியார் கண்ட இயக்கம் மட்டும்தான் அரசியலுக்கு போகாதே, இங்க சமூக சீர்திருத்தம் மட்டும்தான் நம்மளோட வாழ்வியல் சொன்னனால இங்க கொள்கை ரீதியான அணுகுமுறை வரும்போது உடனேக்கு உடனே பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு அந்த கொள்கையாளர்கள் தான் இருக்கிறாங்க. சோ அவங்கள கையில் எடுத்தா இந்த விஷயத்தை இங்கே மாத்தி விட்டுறலாம். அற்ப முண்டமே, நீ என்ன யோசித்தாலும் தலையில் இருக்கக்கூடிய கொண்டை இருக்கு பத்தில, அந்த கொண்டையோட தான் நீங்க வர்ற. இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீ வந்துகிட்டு இந்த சமூகத்துக்கு பயன்பட மாட்ட. என்னென்னலாம் கிடுக்கு பிடி புடுக்கு பிடி கேள்வியெல்லாம் நீ கேட்டுட்டு இங்க வந்தாலும் உனக்கு நேத்திக்கு கருப்பு சட்டை போட்டிருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து உனக்கு பதில் சொல்லுவான். அந்த பதிலுக்கு வக்கத்தப்பாய் தான் தன்னை ஒரு ஆம்பளை, தான் நான் ஒரு பிரபாகரனுடைய மகன் அப்படின்னு கேடு கட்டத்தனமா இங்க வந்துகிட்டு நீ பேசிட்டு இருப்ப. அதுல உன்னை வெறியேத்திராதீங்க, அடுத்து பார்க்கலாம் சொல்ற. நீ ஏற்கனவே வெறி பிடிச்சக்கூடிய மிருகம்ங்கிறத உன் வாயிலே ஒத்துக்கிட்டதுக்கு ஒரு thanks தான் சொல்லலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?